இன்னும் ஒரு நாள் முதல்வர் மாதிரி ஒரு நாள்ல இந்த வீட்டுல இருந்துட்டு வெளியே கிளம்பணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கான்செப்டை வந்து உள்ள புதுசா ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ பிக் பாஸோட இன்னைக்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதை நீங்க எல்லாருமே பார்த்துருந்துருக்கலாம். 24 மணி நேரத்துல ஒரு ஆளை வந்து எரிக் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து சச்சனா தான் வெளியே போவாங்க. அதாவது மகாராஜா படத்துல நடிச்சிருக்காங்கல்ல, ஸோ அவங்க தான் வெளியே போவாங்கன்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். எதுக்காகனா ஒரு Sympathy card play பண்ணணும்ல. ஸோ இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சீசன்லயும் வந்து அம்மா கேரக்டர்ல உள்ள ஒருத்தவங்க Sympathy card வந்து ப்ளே பண்ணுவாங்க. அம்மாடா அம்மாடா அம்மாவை மீறி ஏதாவது நடக்குமாடா, டேய் அம்மாடா அம்மா அம்மாவை பாடுறா அப்படின்ற மாதிரி வந்து ஒரு Sympathy card வந்து ப்ளே பண்ணுவாங்க. அது நமக்கு நல்லாவே தெரியும்ல, அதெல்லாம் ஒரு வேஷம் தான். ஏன்னா உள்ள ஸ்டே பண்ணுறதுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணும்ல. அப்படின்றப்ப ஏதாவது ஒரு Sympathy card வந்து ப்ளே பண்ணுவாங்க. அம்மா கேரக்டர்ல, அக்கா தங்கச்சி கேரக்டர்ல, அண்ணன் தம்பி கேரக்டர்ல கூட சொல்லிட்டு உள்ள ஒருத்தையும் சுத்திட்டு லாஸ்ட் முதுகுல குத்திட்டு வெளியே அனுப்புற கேஸ் எல்லாம் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கிறப்ப Sympathy card play பண்றதுக்காக இந்த வட்டம் சஞ்சனாவை வந்து வெளியே அனுப்புறாங்கன்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஸோ Sympathy card எப்படி ப்ளே பண்ணுவாங்கன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இப்ப வெளியே அனுப்புற மாதிரி வெளியே அனுப்பிட்டு திருப்பி ஒரே வாரத்துல வந்து ஒயில்ட் கார்டு என்ட்ரி, ஒரு வாரம் இல்ல 2 வாரத்துக்கு அப்புறம் ஒயில்ட் கார்டு என்ட்ரியா உள்ள கூட்டு வந்தோன்றீங்க.
எதுக்காக
அந்த பொண்ணு விளாடவே இல்லப்பா, அட்லீஸ்ட் விளாட விடுங்கப்பா அப்படின்ற மாதிரி வந்து ஏதாவது பண்ணணும்ல. ஸோ அதுக்காக இந்த வட்டம் வந்து புதுசா ஒரு இது ட்ரை பண்றாங்க. அது கண்டிப்பா நடக்காது தம்பி, நடக்காது. உள்ள ஏதாவது பண்ணிருக்கணும். பட் ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா அன்ஃபேர் எவிக்ஷன் தான், நம்மளே சொல்லிதான் ஆகணும். எதுக்காகனா உள்ள வந்து ஒண்ணுமே பண்ணிருக்க மாட்டாங்க, அதுக்குள்ள வந்து வெயிட் பண்ணிட்டு வெளியே போறது வந்து எப்படி அப்படின்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். இன்னும் ஒரு வாரம் வரைக்கும் பொறுக்க வச்சுட்டு அவங்க ஏதாவது பண்றாங்களா, ஏதாவது எதுவுமே பண்ணலையா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்துட்டு வெளியே அனுப்பலாம். பட் ஆனா Sympathy card play பண்றதுக்காக ப்ளே பண்றாங்கன்றது வந்து தெள்ள தெளிவாவே தெரியுது. மக்கள் மனசை எப்படியாவது பிடிச்சாகணும்ல, அப்படின்னா ஓட்டு கிடைக்கும். அதுக்கு முத வேலையா வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்த பண்றாங்க. அதுவும் பாக்குற சாதாரண மக்கள் வந்து பாத்தீங்கன்னா, பாவம்பா அந்த பிள்ளை ஒண்ணுமே பண்ணலையேப்பா, அதுக்குள்ள வெளியே அனுப்புறீங்களாப்பா அப்படின்ற மாதிரி வந்து தோண வைக்கணும்ல. ஸோ அந்த மாதிரி தோண வச்சு அடுத்தே திருப்பி ஒரு 2 வாரத்துல உள்ள வர வச்சு அவங்க ஓட்டு போட வச்சு அப்படின்ற மாதிரி வந்து ஒரு இதை கிரியேட் பண்ணி ஒன்று பண்ணி விட்டுருவாங்க. ஸோ இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா Sympathy கார்டுல அம்மா அந்த மாதிரியான ஒரு உறவுகளை வச்சு உள்ள வந்து ஒரு பிளே பண்ணுவாங்க. ஸோ இந்த வட்டம் அது எதுவுமே இல்லை. ஏன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா இருக்கும், அந்த மாதிரியான ஏஜ் கேட்டகரியில யாருமே உள்ள போகல. ஸோ அப்படின்னு இருக்கிறனால இந்த வட்டம் வந்து ஒரு சின்ன பொண்ணை வெளியே அனுப்புற மாதிரி வெளியே அனுப்பி இந்த மாதிரி பண்ணுவோமே அப்படின்ற மாதிரி வந்து இருக்கு. ஸோ ஒவ்வொரு சீசன்லயும் வந்து ஒரு அன்ஃபேர் எலெக்ஷன் நடக்கும்ல. ஸோ அது அன்ஃபேரா எலெக்ஷன் நடக்க வச்சு அதுக்கப்புறம் திருப்பி வந்து ஒயில்ட் கார்டு என்ட்ரியா உள்ள கொண்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த வட்டமும் மொதல் நாளே நடந்திருக்கு. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சொல்லிட்டு இந்த காம்பாக்ஸ் வந்து காமெண்ட் பண்ணுங்க.
ஸோ
உள்ள மெஜாரிட்டியா வந்து பாத்தீங்கன்னா விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ் தான்.
இதுல பிக்
பாஸ் ஷோன்னு சொல்றதுக்கு பதிலா விஜய் டிவி 100 நாள் திட்டம்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா எல்லாமே Vijay TV serials actress, Cooku with Comali நடிச்சவங்க இவங்க தான்.
ஏன்னா உள்ள யாருமே.
ஸோ இதை தான் கொஞ்சம் பாக்குறப்ப ஆல்ரெடி பார்த்த மூஞ்சே தான் நான் பார்க்க வேண்டியதா இருக்கு, புதுசா எவனுமே காமிக்க மாட்டீங்களாடான்னு சொல்லிட்டு கொஞ்சம் எனக்கு மன வருத்தமாக இருக்கு. ஸோ இதெல்லாம் யார் யாருக்கெல்லாம் இருக்குன்றத வந்து காமெண்ட் பாக்ஸ் வந்து காமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோல பார்ப்போம்.